Hello friends, welcome back to my channel Rafisee lifestyle. இன்றைக்கி பச்சை மொச்சை பயிரை வச்சு Mutton kulambu எப்படி செய்யணுன்றது தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலான ரஃபிசி லைஃப் ஸ்டைல் சேனல் நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி Mutton வாங்கிட்டு வந்திருந்ததுனால பச்சை மொச்சை பயிரை போட்டு Mutton kulambu வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் டிசைட் பண்ணியிருந்தேன். ஸோ மட்டனை ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா பச்சை மொச்சையுமே அதே அளவுக்கு ஒரு முக்கால் பயிர் கன்சிஸ்டன்சி தான் வேக வச்சுருக்கேன். பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா, ஒரே ஒரு பே லீஃப், அதுக்கப்புறம் ரெண்டு கிராம்பு. ஏலக்காய் வந்து சேர்த்தோம்னா ரொம்ப வாடை அடிக்குன்றனால நான் அதை எதையுமே சேர்க்கலை. கிராம்பு கூட ஆப்ஷனல் தான். இது கூடவே ரெண்டு சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடாகட்டும். ஆயில் இப்போ நல்லா சூடாயிருச்சு. இதில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை எல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே பட்டை கிராம்பையை சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். தக்காளி சீக்கிரம் வதங்கணுன்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ளேம் நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சோம்னா தக்காளி எல்லாமே சீக்கிரம் வதங்கிரும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கு அப்புறமா ஃப்ளேமை லோ ஃப்ளேமுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கோங்க, கையில் எல்லாமே தெரிக்குன்றதுக்காக. இப்போ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். ரெட் சில்லி பவுடர் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெட் சில்லி பவுடரில் கறியை வந்து சேர்த்துடலாம். கறியை மட்டும்தான் சேர்க்க போகிறேன். கறி அவிச்ச தண்ணியை ரெண்டாவது நம்ம வந்து சேர்த்துக்கிறணும். எல்லா மட்டனையும் சேர்த்தாச்சு. மட்டனை சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இது கூடவே அவிச்சு வச்சிருக்க மொச்சப்பயிர் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். மொச்சப்பயிரையும் சேர்த்துட்டு இதையுமே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விடுறதுக்கு முன்னாடி இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலாஸ் எல்லாமே சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா ரெண்டாவது கூட சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நான் கறி அவிச்ச தண்ணி இருந்ததுனால அது கொஞ்சம் கம்மியாக இருக்குன்றனால அதை மட்டும் நான் இப்போ சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நம்ம ரெண்டாவது கூட எக்ஸஸாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஸோ இந்த தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நமக்கு வேணும்னா தண்ணி சேர்த்துக்கிருவோம். ஸோ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதுக்கு மூடி போட்டுடலாம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. குழம்பு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். குழம்பு எல்லாமே நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இதை லைட்டாக ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா டேஸ்ட் பார்த்துடலாம், உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு. டேஸ்ட் பார்த்தம்போது எனக்கு உப்பு கூட தான் இருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா கறி அவிச்ச தண்ணியில ஆல்ரெடி நான் உப்பு சேர்த்து அவிச்சதுனால எனக்கு அந்த உப்பு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்கணுன்றனால ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தக்கன நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ நம்ம இப்போ எக்ஸஸாக தண்ணி சேர்த்துருக்கிறதுனால உப்போட குவான்டிட்டி கம்மியாகும். இதையெல்லாம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட் பார்ப்போம். இப்போ இதுக்கு மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டுடலாம். இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. Mutton kulambu ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறேன். எனக்கு இந்த அளவுக்கு குழம்புக்கான கன்சிஸ்டன்சி போதுன்றனால ஸோ மட்டனும் பயிரும் மட்டும்தான் இன்னும் ஒரு வேகணும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து டேஸ்ட் பார்த்துருவோம் நம்ம குழம்பு வந்து எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இந்த ஸ்டேஜில் நான் கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தில் ஒரு கொஞ்சமாக மட்டும் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ அதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கறி கூட சேர்க்கும் போது இதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதோடய வந்து நாலஞ்சு கருவேப்பிலைகளுமே சேர்த்துட்டு இதுக்கு மூடி போட்டுடலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கிருவோம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்போ கறி அதுக்கப்புறம் பயிர் எல்லாமே வெந்துருச்சான்னு சொல்லிட்டு டேஸ்ட் பார்த்துடலாம். டேஸ்ட் பார்த்ததில் கறி எல்லாமே வெந்திருக்கு, பயிருமே வெந்துருச்சு. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளான பச்சை மொச்சை பயிர் மட்டன் கிரேவி இப்போ தயாராகிருச்சு. இதுக்கு காம்பினேஷனுக்கு உருளைக்கிழங்க கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக போட்டு ஃப்ரை கணக்காக பண்ணியிருக்கேன். இது ரொம்பவே புதுவிதமான ரெசிபி தான். ஸோ இந்த ரெசிபிக்கான வீடியோவை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டான சிம்பிளான ரெசிபியான பச்சை மொச்சை பயிறு Mutton kulambu இப்போ தயாராகிருச்சு. ஸோ சாப்பிட்ற டைம் வந்துட்டதுனால நாங்களுமே சாப்பிட்டோம். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இது உங்கள் rafisee lifestyle. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் rafisee lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.